ஓம் நமோ நாராயணா. நம்புனா எப்பயுமே நம்மளை கைவிட மாட்டார் கடவுள். நம்பலனா என்ன நடக்குது அப்படின்றத இப்ப நம்ம கேட்கலாம். முன்னொரு காலத்துல ஒரு ஊர்ல ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் ரொம்ப சோம்பேறியா திரிந்து கொண்டிருந்தான். அவனுக்கு உழைக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. ஏதாவது சொன்னா உடனே அதுக்கு விரண்டாவாதம் தர்க்கம் செய்வான். அதுக்கு எதிர்த்து எதிர்த்து எதையாவது பேசிட்டு இருப்பான். படித்திருந்தும் வேலைக்கு போகாம சுற்றி கொண்டிருந்தான். ஒரு சமயம் அந்த ஊர் கோவில்ல ஒரு திருவிழா நடந்தது. இடைவிடாத கிருஷ்ண நாம ஜபம் என்று ஒரு நாள் ஏற்பாடு ஆகி இருந்தது. கிருஷ்ண நாம அந்த ஜபத்துல தம்மை ஈடுபடுத்திக் கொள்வதற்காக மக்கள் கூட்டம் கூட்டமா வந்தாங்க. இந்த இளைஞனோ இந்த கிருஷ்ண நாமத்தில் அப்படி என்னதான் இருக்கிறதோ என்று புலம்பிக் கொண்டே வாய்விட்டு சொல்லிக் கொண்டிருந்தான் தனக்குள்ளேயே. அருகிலிருந்த ஒரு பெரியவர் இவர்கிட்ட வந்து, இந்த இளைஞர்கிட்ட, என்னப்பா ஏதோ புலம்பிக்கிட்டே இருக்க அப்படின்னு. இல்ல பெரியவரே, ஒரு விஷயத்த பத்தி நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னானா. சொல்லுப்பா, எனக்கு அதை தீர்த்து வைக்க முடிஞ்சதுன்னா நான் உனக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம் பெரியவர். அப்ப அந்த பெரியவர்கிட்ட கேக்குறான், அது மிகவும் உன்னதமான நாமம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி அதுல என்னதான் விஷயம் இருக்கு, விசேஷம் இருக்கு அப்படின்னு கேக்குறான் இந்த இளைஞர். இதனால ஒண்ணுமே ஆக போறதில்ல, உங்க கிருஷ்ணனால என் பசிக்கு சோறு தர முடியுமா அப்படின்னு கேக்குறான் இளைஞன். பெரியவரும் கிருஷ்ண நாமம் மிகவும் உன்னதமான தெய்வீகமான நாமம்பா, அத நீ சொல்லனா உனக்கு சோறு மட்டும் இல்ல, வேண்டிய அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். மனத ஒருநிலைப்படுத்தி அந்த நாமத்தை சொல்லிப்பார, ஜபித்துப்பார் என்று கூறினார் அந்த பெரியவர். அவனுக்கு அதுல துளி கூட நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அருகில இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதிக்கு போய் ஒரு மரத்தடியில தனியா உட்கார்ந்து கிருஷ்ணா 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 என்று ஜபிக்க ஆரம்பித்தான். அப்போது ஏதோ சத்தம் வந்த உடனே சிங்கம் புலிதான் பயந்து மரத்துக்கு மேல போய் ஏறி அமர்ந்து கொண்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு திருப்பி சொல்ல தொடங்கிட்டான். ஒரு வழிபோக்கன் அந்த வழியே வந்து மரத்தடியில அமர்ந்து தான் கொண்டு வந்த அந்த கட்டு சாதத்தை சாப்பிட்டுட்டு இளைப்பாரி விட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. கீழே இறங்கி வந்தவனுக்கு பயங்கர ஆச்சரியம் காத்திருந்தது. அந்த வழிபோக்கன் இன்னொரு கட்டு சாதத்தை மறந்து விட்டுட்டு போயிருந்தான். கிருஷ்ணநாம மகிமையினாலதான் பசிக்கு சோறு கிடைத்ததுன்னு மகிழ்ந்தான். அத சாப்பிட போனான். அப்ப அவனோட அந்த எல்லாத்துலயும் விரண்டாவாதம் இல்லையா, எதிர்த்து எதிர்த்து பேசி அந்த தர்க்கம் பண்ணதுனால, அதாவது ஆர்கியூ பண்ண அந்த அறிவு அப்போ எட்டி பார்த்தது அவனோட கிட்ட. உண்மையிலேயே கிருஷ்ணாதான் இந்த சாப்பாடை கொடுத்தாரா? அந்த கிருஷ்ண நாமத்தை சொன்னனால ஏற்பட்ட மகிமையா இது? சரி, இந்த சாதத்தை கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும் நிர்பந்தம் மட்டும் ஏற்படட்டும், அது வரைக்கும் இதை சாப்பிடக்கூடாது, பசித்தாலும் பரவாயில்ல அப்படின்னு யோசிச்சான். அப்போதான் நம்ம இந்த நிகழ்வு நடந்தது கிருஷ்ண நாமத்தினாலன்னு நம்ம ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அத சாப்பாட்டை அப்படியே கீழே வச்சுட்டு ஏதோ ஒரு சத்தம் கேட்ட உடனே வேக வேகமா திருப்பி அந்த மரத்து மேல ஏறி கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு ஜபிக்க தொடங்கினான். இப்போது பார்த்தா அங்க ஒரு கொள்ள கூட்டமே வந்தது. தப தப தபன்னு குதிரையில அவ்வளவு பேரு அந்த கொள்ளையர்கள் வந்து கரெக்டா இந்த இளைஞன் அமர்ந்திருந்த அந்த மரத்து மேல உட்கார்ந்திருந்தான் இல்லையா, அந்த மரத்தடியிலேயே அவங்களும் உட்கார்ந்தாங்க. அவங்க கொள்ளையடித்த அந்த பொருட்களை எல்லாம் கீழே இறக்கி வைத்தாங்க. அதுக்கப்புறம் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு அப்படியே சுத்தி முத்தி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் மரத்து மேல பார்க்கும்போது அந்த இளைஞன் உட்கார்ந்திருந்ததையும் பார்த்துட்டு அவனை கீழே இறக்கி மரத்துல கட்டி வச்சாங்க. பசியோட இருந்த ஒரு கொள்ளையன் அங்க இருந்த அந்த கட்டு சாதத்தை பார்த்து எடுத்து அதை சாப்பிட போனான். மற்றவர்கள்லாம் தடுத்தாங்க. ஏய் சாப்பிடாத சாப்பிடாத, நம்மள வேவு பார்க்கதான் இந்த இளைஞன் இவன் தான் வந்திருக்கான், இவன் தான் இதை வச்சிருக்கான், அப்ப இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இல்ல விஷம் கலந்திருப்பான், அத முதல்ல அவன் சாப்பிடட்டும் அப்படின்னு வலுக்கட்டாயமா அதை அவனுக்கு கொடுத்தாங்க.
அவனும் சாப்பிட்டான். அதுக்குள்ள தூரத்துல குழம்பு சத்தம் கேட்டது. குழம்பு அப்படின்னா வேகமா அந்த குதிரைகள், அதுக்கப்புறம் வேகமா ஓடக்கூடிய மிருகம், அந்த மிருகங்கள்லாம் வேகமா மாடு அதெல்லாம் வேகமா ஓடி வரும்போது வர்ற சத்தம்தான் குழம்பு சத்தம். அந்த சத்தம் கேட்ட உடனே இந்த கொள்ளையர்கள்லாம் அவனை அப்படியே விட்டுட்டு, ஓ நம்ம எங்க இருக்கோம்னு இவன் வேவு பார்த்து அங்க சொல்லியிருக்கான், அவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, அப்ப நம்மள சிறை பிடிக்கிறதுக்காக அப்படின்னு இவங்க பயந்தடிச்சு கொள்ளையடிச்ச எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு வேகமா அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. அப்படி அவசரத்துல கிளம்பும் போது அவங்க கிட்ட இருந்த தங்க காசுகள்லாம் சிறிது கீழையும் சிதறியது. அப்பதான் அந்த இளைஞன் அவன் உணர்றான், சிந்திக்கிறதுன்றதை விட உணர்றான். என்னன்னா, நம்பிக்கை இல்லாம கிருஷ்ணநாமம் சொன்னதற்கே இவ்வளவு பலனா அப்படின்னு ஆச்சரியம் அடைந்த அந்த சோம்பேறி இளைஞன், இனிமே நம்ம உழைக்க வேண்டும், தர்க்கம் செய்யக்கூடாது, நல்ல விஷயத்துக்கு தர்க்கம் பண்ணலாம், இப்படி எல்லாத்துக்கும் கடவுள் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களை, தர்மத்துல நடக்கக்கூடிய இந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நம்ம தர்க்கம், அதாவது ஆர்கியூ பண்ணக்கூடாது அப்படின்ற முடிவுக்கும் வந்தான். ஊருக்கு திரும்பி போனவன் உண்மையான செல்வம் கிருஷ்ணநாமம் தான் அப்படின்றதையே நான் உணர்ந்துட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு எதுக்கு இந்த தங்கம், அதுவும் நான் உழைக்காம கிடைச்சதுன்னு அதை கொண்டு போய் கோவில் உண்டியல்லையே போட்டுட்டான். இனிமேல பக்தியோட இருப்பேன், உழைத்து சாப்பிடுவேன் அப்படின்னு கிருஷ்ணனுக்கு மிகுந்த நெருக்கமான ஒரு பக்தனாவும் மாறி கிருஷ்ணருக்கு தொண்டு புரிவதோட அவனோட வாழ்க்கைய நடத்துறதுக்கான வேலைகளையும் செய்து வாழ்வுல நன்கு முன்னேறி நல்ல நிலைமையும் அடைந்தான். இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கடவுளை நம்பலைன்னா பரவாயில்ல, ஆனா அவர் சொல்ற தர்மப்படி வாழ்வோமே, கிடைக்குதா இல்லையான்றத அதுக்கடுத்து பாத்துக்கலாம். நம்பிக்கை இல்லைன்னாலும் நல்ல விஷயங்களை நம்ம கண்ணை மூடிட்டு செய்யலாம். ஓம் நமோ நாராயணா. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. நன்றி.